Vijaya Gramathu Samayal பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம உளுந்தங்கஞ்சி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கிளாஸு சிவப்பரிசி நான் எடுத்திருக்கேன், சம்பா அரிசி. இதை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இதே கப்பு அளவுக்கு நம்ம அடுத்தால உளுந்து எடுத்துக்கலாம். அதே கப்பில் ஒரு கப்பு உளுந்து போடுறேன். இது நீங்கள் முழு உளுந்து கூட போட்டுக்கலாம். போட்டு இதைப்போ ஒரு 2 டைம் கழுவிக்கலாம். நம்ம நல்லா கழுவியாச்சு. இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றி வச்சிடலாம். ஏன்னா சிவப்பரிசிங்கிறதுனால கொஞ்சம் நனையணும். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். அடுத்து ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். நான் ஒரு கிளாஸு அரிசியும் ஒரு கிளாஸ் உளுந்தும் எடுத்திருக்கேன். இதுக்கு அளவு கிடையாது, நான் ஓப்பனாக தான் வைக்க போகிறேன். அதனால் நான் ஒரு 10 கிளாஸ் தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றுறேன். இந்த தண்ணி ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் அரிசியும் உளுந்தையும் போடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம நனைய போட்டு வச்சுருந்த அரிசியும் உளுந்தையும் போட்டுடலாம். இது கூட எடுத்து வச்சுருக்க நம்ம 2 ஸ்பூன் வெந்தயத்தை போட்டுடலாம். இப்போ பூண்டையும் போட்டுடலாம். பூண்டையும் போட்டு ஒரு டைம் நல்லா கலக்கி விட்டுருங்க. இது வேகட்டு, வேகிறதுக்கு 1/4 மணிக்கூர் ஆகும். ஏன்னா சிவப்பு அரிசி கொஞ்சம் வேக டைம் ஆகும். அப்படியே நம்ம விட்டுடலாம். 1/4 மணிக்கூர் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு கஞ்சி. இந்த பூண்டெல்லாம் நல்லா வந்துடுச்சு. போட்டிருந்த பூண்டு நல்லா மைகணங்க வந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் சுக்கு பொடியை போட்டுக்கலாம். இவ்வளோ சுக்கு பொடி போட்டுக்கலாம். இதையும் போட்டு கலக்கிக்கிடுவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் போடுவோம். தேவையான அளவுக்கு கல் உப்பு போடுறேன். எல்லாம் போட்டு கலக்கிக்கலாம். இந்த கஞ்சியை வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் வச்சு சாப்பிடுங்க. இது சாப்பிட்டா நல்லா உடம்பு வலியெல்லாம் நல்லா கேட்கும். நம்ம சுக்கெல்லாம் போடுறதுனால உளுந்தும் வந்து தோடு உள்ள உளுந்தே போடுங்க. வேறு அந்த வெந்தயம் எல்லாமே இதில் வந்து நமக்கு சத்தான ஜாமானுங்க தான்.
இது ஒரு கொதி வரட்டு நம்ம மாதிரி இறக்கிடலாம். இப்போ டேஸ்ட்டு பார்த்துக்கிடுங்க, இல்லைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், உளுந்தங்கஞ்சி ரெடி ஆகிடுச்சி. இது காலையில் நைட்டு எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். ஒரு நாள் டிஃபன் பண்ணுறதை விட்டுட்டு இதை பண்ணி சாப்பிட்லாம். நம்ம இது இறக்கிடலாம். நம்ம வச்சுருக்க உளுந்தங்கஞ்சிக்கு தொட்டுக்கக்கு புளி வத்தலெல்லாம் சுட்டு போட்டு ஒரு கூட்டு வச்சுக்கலாம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது வந்து 3 தக்காளி பழம் கழுவி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, ஒரு வெங்காயம், 4 வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இனி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம இந்த தக்காளி பழத்தை இப்படி ஒரு கம்பி எடுத்து வச்சுக்கிடுங்க. கம்பியில் இப்படி போட்டு நம்ம அடுப்பில் ஃபஸ்ட்டு நல்லா சுட்டுக்கலாம். இதை 4 சைடும் சுட்டுட்டு அந்த தொலியை நம்ம உரிச்சு எடுக்கணும். அதனால் இப்படி மாற்றி மாற்றி சுட்டுக்கிடுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சுடுபடணும் எல்லா இடமும். கம்பியை கவனமாக வச்சு சுடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இப்படி சுட்டு எடுத்துருங்க அடுப்பில். இந்த மாதிரி நம்ம மூணையுமே சுட்டு எடுத்துக்கலாம். 3 தக்காளி பழத்தையும் இந்த அளவுக்கு சுட்டு வச்சாச்சு. இப்படி எடுக்கச்சா தொலி வரும். இந்த அளவுக்கு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம வத்தலை சுட்டுக்கலாம். 4 வத்தலையும் சுட்டுக்கலாம். 4 வத்தலையும் சுட்டு எடுத்துக்கலாம். வத்தல், தக்காளி பழம் எல்லாம் சுட்டாச்சு. நம்ம இனி இதை எப்படி ரெடி பண்ணான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தக்காளி பழம் நல்லா ஆறிடுச்சு. நம்ம தொலி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா உரிச்சு எடுத்துக்கிடுங்க. உரிச்சு எடுத்து நம்ம நனைய போட்டிருக்க புளினா இருக்குது. இது நல்ல புளி, அதனால நான் அரிச்சு எடுக்கலை. உங்களுக்கு நல்ல புளி இல்லைன்னா நீங்கள் அரிச்சு எடுத்து தண்ணியை மட்டும் வச்சுக்கிடுங்க. இப்போ இதில் இந்த தக்காளி பழத்தை போட்டுடலாம். இதே மாதிரி மூணையும் உரிச்சு எடுத்துக்கிட்டேன் நான். இந்த மாதிரி இதையும் உரிச்சு இதில் போட்டுக்கலாம். 3 தக்காளி பழம் உரிச்சு எடுத்தாச்சு. அடுத்து இந்த வெங்காயத்தை நம்ம வெட்டி போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் சின்னதாக சின்னதாக இல்லை பெருசாக வெட்டி போடுங்க. இப்படி வெட்டி போட்டுக்கிடுங்க. அடுத்தது நம்ம சுட்டு வச்சுருக்க 4 வத்தலையும் போட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பு, கல் உப்பு தான் போடுறேன். நம்ம இனி இது நல்லா பெனஞ்சிக்கலாம். உங்களுக்கு மத்து வச்சுருந்தேன், மத்து வச்சதை விட கை வச்சு பிணைஞ்சாதான் நல்லா வரும். இந்த மாதிரி போட்டதெல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சிக்கிடுங்க. இந்த வெங்காயம், வத்தல், புளி இதை விட்டு நல்லா பிணைங்க. ஒரு 5 நிமிஷம் பிணையணும். பாருங்க, 5 நிமிஷம் பிணைஞ்சாச்சு. இந்த பாருங்க, நல்லா பிணைஞ்சாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பழைய கஞ்சி, சுடு கஞ்சி எல்லாத்துக்குமே இது வில்லேஜில் ஃபஸ்ட்டு இப்படி தான் பண்ணுவோம் நாங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வத்தல்லாம் சுட்டு போட்டிருக்கோம், தக்காளியும் சுட்டு தான் போட்டிருக்கோம். இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்துட்டு சைடுக்கு இந்த மாதிரி தொட்டு தொட்டுங்க. இதையும் எடுத்து திங்கலாம் நம்ம. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, உளுந்தங்கஞ்சியும் ரெடி ஆயிடுச்சு. அதை தொட்டுக்கிறதுக்கு நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் சுட்டு போட்டு ஒரு கூட்டு பண்ணியிருக்கோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பண்ணி பாருங்கள் வீட்டில். இதை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். வணக்கம்.